இங்க ஒரு பொண்ணு பஸ்ல உட்காந்துட்டு இருக்கா. அவளோட பக்கத்து சீட்ல ஒரு குண்டான பொண்ணு வந்து உட்கார்றா. இவன் அந்த பொண்ணை திட்டுறா, நீ இப்படி என்னோட சீட்லயும் சேர்ந்து உட்காந்தா நான் எங்க உட்கார்றது, இந்த குண்டு பொண்ணு அவகிட்ட நம்ம வேணா சீட் மாத்திக்கலாமா, நீங்க இந்த சைட்ல உட்காந்தா கம்ஃபர்டபுளா இருப்பீங்கன்னு சொல்றா. இந்த பொண்ணு அவகிட்ட உனக்கு வேணா ரெண்டு சீட் வாங்கி உட்காருன்னு சொல்றா. இந்த பொண்ணு டிரைவர் கிட்ட அந்த பொண்ணை கம்ப்ளைண்ட் பண்றா. இங்க ஒரு குண்டு பொண்ணு வந்து அவ சீட் பத்தாம என்னோட சீட்லயே உட்காந்துட்டு இருக்கா, என்னால நிம்மதியா உட்காரவே முடியல, நான் ஒரு பெரிய போட்டோ ஷூட்க்கு போறேன், நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு போகணும், நான் நசுக்கிட்டு போக விரும்பலன்னு சொல்றா. டிரைவர் உடனே அந்த பொண்ணு கிட்ட ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பஸ்ல இருக்கவங்க கிட்ட உங்களை யாராச்சும் இந்த பொண்ணு கூட சீட் ஷேர் பண்ணிக்கிறீங்களான்னு கேக்குறான். அங்க ஒரு வயசானவர் என் பக்கத்துல ஒரு சீட் காலியா தான் இருக்குன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு உடனே நான் ஜன்னல் சீட்ல தான் உட்காருவேன்னு சொல்லிட்டு அங்க உட்கார போறா. அந்த வயசானவர் உடனே உங்களுக்கு சீட் தரேன்னு நான் சொல்லல, அந்த பொண்ணுக்கு தான் நான் சொன்னேன்னு சொல்றான். இந்த குண்டு பொண்ணு அவருக்கு thanks சொல்லிட்டு அவர் கூட போய் உட்கார்றா. அப்ப அந்த வயசானவரை பார்த்து இந்த பொண்ணு உங்களுக்கு டேஸ்டே இல்லையா, இந்த பொண்ணு கூட போய் உட்காரீங்க, பார்க்கவே அசிங்கமா இருக்கான்னு சொல்றா. இந்த வயசானவர் உடனே அந்த பொண்ணுகிட்ட நீ உன்னோட மூஞ்சியை ஃபர்ஸ்ட் கண்ணாடியில பாரு, உன் மூஞ்சியை பார்த்து நீயே பயந்துடுவேன்னு சொல்றாரு. வயசானவர் ஏதோ வளர்றாருன்னு நினைச்சிட்டு இந்த பொண்ணு பண்ணு படுத்து தூங்குறா. இந்த பொண்ணு அவளோட ஸ்டாப் வந்துருச்சுன்னு எந்திரிக்கிறா. எந்திரிச்சு பார்த்தா அவ அந்த குண்டு பொண்ணு மாதிரியே மாறிடுறா. இந்த பொண்ணு ரொம்ப பயப்படுறா. அவ அந்த பஸ்ல இருக்க கண்ணாடியில அவளோட ஃபேஸ பாக்குறா. அப்ப அந்த வயசானவர் சொன்னது ஞாபகம் வருது. இது எல்லாமே அந்த வயசானவர்னால தானே சொல்லி அவரை திட்டுறா. அப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு கால் வருது. அதுல ஒருத்தன் இவகிட்ட போட்டோ ஷூட்க்கு டைம் ஆச்சு, எப்ப வருவேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நம்ம இன்னொரு நாள் போட்டோ ஷூட் வச்சுக்கலாமான்னு கேக்குறா. அவன் முடியவே முடியாது, இன்னைக்கே வச்சாகணும்னு சொல்றான். இந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம போட்டோ ஷூட் நடக்கிற இடத்துக்கு போறா. அங்க இருக்க பொண்ணுங்க எல்லாரும் இவ குண்டா இருக்கிறத வச்சு கலாய்க்கிறாங்க. அங்க அந்த போட்டோ ஷூட் எடுக்கிறவன் வரான். அவன் இவளை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறான். அவன் இவளை தனியா கூட்டிட்டு போய் நீ என்ன விளையாடுறியா, இந்த உடம்ப வச்சுட்டு நீ எப்படி போட்டோ ஷூட் பண்ணுவேன்னு கேட்டுட்டு அவளை வேலையை விட்டு தூக்கிறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேக்குறா. அந்த போட்டோகிராஃபர் இவளை பாவம் நினைச்சிட்டு அவளை அழகா போட்டோ எடுக்கிறாரு. அந்த போட்டோவெல்லாம் கொண்டு போய் அவனோட பாஸுக்கு காட்டுறான். அவனோட பாஸ் வந்து அவளை பார்த்துட்டு இவதான் நீ சொன்ன திறமையான ஆளான்னு கேக்குறா. இந்த பொண்ணு அந்த பாஸ் கிட்ட நான் இங்கிருந்து போயிடுறேன், என்ன மன்னிச்சிடுங்க, நான் தேவையில்லாம உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், இந்த உடம்பு வச்சுட்டு என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி அழுறா. அந்த பாஸ் அவகிட்ட உன்னோட ஃபேஸ் நீ பாத்திருக்கியா, இங்க பாரு, நான் அவளோட போட்டோஸ் அவளுக்கு காட்டுறா. உன்னோட ஃபேஸ் இதுல பாரு, நீ எவ்வளவு அழகா இருக்க, நான் இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்த மாடல் நீ தானே சொல்றா. இந்த பொண்ணு அந்த பாஸ் கிட்ட ஆனா என்னோட உடம்பு அசிங்கமா இருக்குன்னு சொல்றா. அந்த பாஸ் இவகிட்ட நீ உன்னை புரிஞ்சுக்கோ, உண்மையான அழகுன்றது நம்ம உடம்புல இல்ல, அது நம்ம மனசு பொறுத்ததுன்னு சொல்றா. அந்த பாஸ் அவளை உன்னோட கண்ணை தொடச்சிட்டு உன்னோட போட்டோ ஷூட் பண்ணுன்னு சொல்றா. அப்பதான் அவ அந்த குண்டு பொண்ணுகிட்ட இவ நடந்துகிட்டது ரொம்ப தப்புன்னு புரிஞ்சுக்கிறா. இவ கண்ணாடி எடுத்து அவளோட ஃபேஸ பாக்குறா. அவ மறுபடியும் பழைய மாதிரியே மாறிடுறா. அவ அந்த அதிர்ச்சியில அங்கேயே மயங்கி விழுந்துடுறா. டக்குனு தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறா. இது வரைக்கும் நடந்தது எல்லாமே அவளோட கனவு. அவ கனவுல வந்த மாதிரியே ஒரு குண்டு பொண்ணு வந்து அவ பக்கத்துல உட்கார்றா. இவன் அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப பணிவா நடந்துக்கிறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நீங்க மாடலிங் பண்ணலாம்லன்னு கேக்குறா. அந்த பொண்ணு இவகிட்ட இந்த உடம்பு வச்சுட்டு நான் எப்படி மாடலிங் பண்ண முடியும்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னு முக்கியமே இல்ல, உண்மையான அழகுன்றது நம்ம மனசுலதான் இருக்குன்னு சொல்றா. இந்த கதையை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.